வல்லமை உள்ளவர் என்று சொன்னால் சகலத்தையும் செய்ய, சகலத்தையும் உருவாக்க, சகலத்தையும் சிருஷ்டிக்க, சகலத்தையும் அழிக்க, சகலத்தையும் உருவாக்க முடியவர் தான் சர்வ வல்லமை உள்ளவர். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அது இடைப்பட்ட காலத்துல ஆபிரகாம் தேவனை தரிசித்தது, தேவ சத்தத்தை கேட்டவர் தான் வந்தார். அவர் சொன்னார், சில வாக்குத்தத்தங்கள் கொடுத்தார். சில காரியங்கள்லாம் அவருடைய குடும்பத்துல, ஆபிரகாமுடைய குடும்பத்துல சில காரியங்கள் நடந்தது, சில சம்பவங்கள் நடந்தது. அதுக்கு பிறகு தேவன் சொல்றார், ஆபிரகாமுக்கு தரிசனம் ஆகிறார். ஆபிரகாம் அதுக்கு இடையில நீங்க பாருங்க, ஆபிரகாம் தேவ சத்தத்தை கேட்கிறார், கர்த்தர் ஆபிரகாம் சத்தத்தை கேட்கிறார். ஆனா இந்த இடைப்பட்ட காலத்துல ஆபிரகாம் என்ன நினைத்திருப்பார் என்று சொன்னா, நம்ம கர்த்தர் ஒரு சாதாரண ஆளதான் செய்ய முடியுமோ, சாதாரண அற்புதத்தை தான் பண்ண முடியுமோ, ஒரு சாதாரண விஷயத்தை தான் அவரால் பண்ண முடியுமோ, ஒரு மகிமையான காரியத்தையோ ஒரு மகத்துவமான காரியத்தையோ யாராலும் செய்ய முடியாத அதிசயத்தையோ அவரால் செய்ய முடியாதோ என்று கூட ஒருவேளை ஒரு மனதில உள்ளத்துல எண்ணிருக்கலாம். ஆமென், அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆபிரகாம் தேவனுக்கு ஆபிரகாமுக்கு தேவன் தரிசனமாகி சொல்லுகிற வார்த்தை, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன். நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆமென். அவரால முடியாதது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அவரால எல்லாம் முடியும்.